வணக்கம் தினோ யூடியூப் சேனலுக்கு தங்களை இனிதே வரவேற்கிறோம் இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை வணங்கி வாழ்த்துகிறேன் வணக்கம் புதன்கிழமை பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சோபகிருது வருஷம் மாசி மாதம் பதினாறாம் தேதி நட்சத்திரம் சித்திரை திதி தேதிரை சதுர்த்தி யோகம் சித்த யோகம் கும்பராசிக்கு சந்திராஷ்டமம் இரவு ஏழு அஞ்சு வரை அதன் பிறகு மீனராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று சங்கடஹர சதுர்த்தி மாலை நேரத்தில் விநாயகர் வழிபாடு செய்ய வேண்டும் இன்னைக்கு சந்திரோதயம் சந்திரோதயமாகும் நேரத்திலே விநாயகரை வழிபட்டால் நமது சங்கடங்கள் எல்லாம் விலகும் சங்கடங்களை போக்கும் சதுர்த்தி அதான் சங்கடகர சதுர்த்தி சங்கடகார சங்கடங்களை போக்குகின்ற என்று அர்த்தம் நம்முடைய சங்கடங்கள் எல்லாம் தீரணும் இன்னைக்கு சாயந்தரம் பிள்ளையார கும்பிடுவோம் விநாயகப் பெருமானை நமது வீட்டிலோ அல்லது ஆலயத்திலோ சென்று வழிபடலாம் இன்று விநாயகர் வழிபாடு மாலை நேரத்திலே செய்ய வேண்டும் சாயந்தரம் சந்திரோதயம் அந்த டைம் சந்திரோதயம் டைம் அந்த டைம்ல பண்ணும் ராகு காலம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை ஒளிகை நேரம் காலை பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை நல்ல நேரம் என்கின்ற சுப கோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை மாலை நாலு மணி முதல் ஐந்து மணி வரை இரவு ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை இன்றைய கிரக நிலவரம் மேஷத்தில் குரு கன்னியில் சந்திரன் கேது மகரத்தில் செவ்வாய் சுக்ரன் கும்பத்தில் சூரியன் புதன் சனி மீனத்தில் ராகு இன்று இரவு ஏழு மணி முப்பத்தி நிமிடத்திற்கு சந்திரன் கன்னி ராசியில் இருந்து நகர்ந்து துலாம் ராசிக்குள் வருகிறது இனி தெரிஞ்சுக்கலாம் ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் பொருள் என்ன ஜே மணிகண்டன் பேரணாம்பட்டு வேலூர் மாவட்டம் நம்பர் பதினாறு பாண்டியன் வீதி ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் பொருள் என்ன அவரே வந்து பிரம்மாவே இது என்னன்னு தெரியாம நாலு தலையை சொரிஞ்சுக்கிட்டு நின்னாரு எங்கிட்ட வந்து ஓம் என்னும் பிரணவத்திற்கு பொருள் என்ன அப்படின்னு கேட்டா அது என்ன அப்படி எப்படி பிடிச்சிருந்தா வச்சுக்கன்னு சொல்ற மாதிரி அவ்வளவு ஒரு சாதாரண விஷயமா அது உலகமே அந்த ஓம்ல தான் அடங்கி இருக்கு அந்த ஓம் தான் எல்லாமே அதுதான் நாதம் அதுதான் வேதம் அதுதான் நாதம் அதுதான் கீதம் அதுல தான் எல்லாமே உருவாகிறது அதுல தான் எல்லாமே வருகிறது அந்த சவுண்டு தான் எல்லாத்தையுமே ஆண்டு கொண்டு இருக்கிறது கடவுள் ஒலி வடிவிலே இருக்கிறான் ஒலி வடிவு கடவுள் ஓம் சில இடங்களிலே ஒளியாக இருக்கிறார் லைட் ஒளி சில இடங்களிலே ஒலியாக இருக்கிறார் சப்தம் சவுண்ட் ஓசை தம்பதியர் நிற்கும் பொழுது ஆணுக்கு வலது புறம் பெண்மணி நிற்க வேண்டும் என்பது சம்பிரதாயம் ஆனா ஆசீர்வாதம் பண்ணும்போது யோக வெஷ்டியா வச்சுட்டு ஆசீர்வாதம் பண்ணும்போது இடது பக்கம் வரணும் ரெண்டுமே இருக்கு சம்பிரதாயத்துல ரெண்டும் இருக்கு ராமர் பட்டாபிஷேக படத்துல வந்து ராமர் ராமருக்கு இடப்புறத்தில் சீதா பிராட்டி அமர்ந்திருக்கிறார் இது ஏன் விளக்கம் கொடுங்கள் பஞ்சகச்சம் வேஷ்டி மடிசார் புட இவகளை பற்றி எதில் சொல்லப்பட்டு இருக்கிறது தெரியல ட்ரெடிஷனலா பண்றாங்க அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அவ்வளவுதான் அதை எங்க மென்ஷன் பண்ணிருக்காங்கல்ல நல்ல விஷயம் கெட்ட விஷயம் எல்லாத்துலயும் அந்த மாதிரி கட்டிக்கிறாங்களே பஞ்சகச்சம் பரிசார்பு எல்லாம் இவ் இவற்றைத்தான் கடைபிடிக்க வேண்டும் ஐதீகம் என்கிறார்கள் அம்மா சார் அப்படியே செவி வழி செய்தியா எல்லாரும் சொல்லி நம்மளும் செஞ்சுட்டு இருக்கோம் அது ஏன் எங்க இருந்து தெரியல மிஸ்டர் பி எஸ் ஜெகநாதன் குட் நீங்க கேட்ட கொஸ்டின் நல்ல கேள்வி இந்த பஞ்சகச்சம் மடிசார் படம் எல்லாம் கட்டிக்கிறாங்களே எங்க எழுதப்பட்டு இருக்கிறதுன்னு கேக்குறீங்க எங்க குறிப்பிடப்பட்டுள்ளது இஸ் இட் ஆர் செட் என்னன்னு கேட்கிறார் எழுத்து மூலமாக குறிப்பிடப்பட்டு இருக்கிறதா சாஸ்திரங்கள் என்ன இருக்குன்னா ஆடை வந்து நம்ம பாரம்பரியமான ஆடை அணிய வேண்டும் என்பதற்காக அதை அடிக்கிறோம் அது எங்க இருந்து ஆரம்பிச்சுங்கிறதெல்லாம் பார்க்கணும்னா அதை ட்ரேஸ் பண்ணலாம் அது ஒண்ணும் பெரிய கஷ்டம் இல்லை அது அதையும் நான் ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிச்சு நான் ஒரு நாள் நிகழ்ச்சியில சொல்றேன் எப்படி அது வந்ததுங்கிறதோட ஆர்ஜினை கண்டுபிடிச்சார் இந்த மாதிரிலாம் எனக்கு நீங்க குழு கொடுத்துட்டீங்கன்னா அதை உட்காந்து நான் வந்து மெனக்கடுவேன் விடமாட்டேன் தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நான் விடமாட்டேன் ஆர் கோபாலன் புதுத்தெரு மயிலாடுதுறை திருக்கோவில்களில் சுவாமி சன்னதி அம்பாள் சன்னதி அருகில் சண்டிகேஸ்வரர் சன்னதி உள்ளது அங்கு அருகில் சென்று கை தட்டி விட்டு செல்கிறார்களே ஆமா நம்மளுடைய நான் வந்திருக்கேங்கிறத நம்மளுடைய அட்டெண்டன்ஸ் மார்க் பண்றது தான் அவர் தான் அட்டண்டன்ஸ் நோட் பண்ணி வச்சுக்குவார் நம்ம எத்தனை தடவை வந்தோம் எவ்வளவு சாமி கும்பிட்டுருக்கோங்கலாம் அதனால ஐயா நான் வந்துட்டேன் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறோம் உள்ளேனையா அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டு போகணும் பி ஆர் கவிதை ராஜா அண்டத்திலிருந்து பிண்டம் பிண்டத்திலிருந்து அண்டம் என சொல்கிறார்களே எதனால் சொல்லப்படுகிறது அண்டம் பிண்டம் என்றால் என்ன அண்டத்திற்கும் பிண்டத்திற்கும் உள்ள தொடர்பு என்ன கூறுங்கள் அண்டம்னா கேலக்சி பிண்டம்னா இந்த உள்ள இருக்கிற ஆத்மா சரீரம் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம் அது ஒரு பீரியட்ல ஒரு ஒரு மாறும் இந்த அண்டத்துக்கும் பிண்டத்துக்கும் தொடர்பு உண்டு அப்படின்னா நம்மளுடைய கேலக்ஸி நம்மளுடைய விண்வெளி இந்த உலகம் இந்த பிரபஞ்சம் இந்த பிரபஞ்சத்திற்கும் இந்த ஆத்மாவிற்கும் தொடர்பு உண்டு ஆத்மா என்பது ஏதோ தனியாக ஒன்றா அல்ல அது பிரபஞ்சத்திலிருந்து வந்தது அது மீண்டும் பிரபஞ்சத்திற்குத்தான் போக போகிறது அதுதான் அண்டம் அண்டம்ங்கிறது விசாலமான இந்த பிரபஞ்சம் அதிலே உள்ள ஒரு ஒரு சின்ன ரொம்ப மைனூட்டான ஒரு துரும்புதான் இந்த ஆத்மா அதுதான் இந்த பிண்டம் அண்டத்திலிருந்துதான் இந்த பிண்டம் வந்து இது மீண்டும் அண்டத்திற்கே போய்விடும் இதுக்கு அதுக்கு ஒரு உண்டு கனெக்ஷன் இல்லாமல் ரெண்டும் வராது அண்டத்திற்கும் பூமிக்கும் உள்ள தொடர்பு தினோ டிராவலர் யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் கேள்வியில ஒருத்தர் கேட்டிருந்தாங்க தர்பப்புல்ல வச்சு பண்றதுனால என்ன தர்பப்புல்ல வந்து அட்ராக்ட் பண்ணுமான்னு கண்டிப்பா அட்ராக்ட் பண்ணும் ஒரு சின்ன ஆண்டனா ஒன்னு வைக்கிறாங்க அந்த ஆண்டனா வந்து ஸ்பேஸ்ல இருக்கிற எல்லா இதையும் வந்து அட்ராக்ட் பண்றது ஸ்பேஸ்ல போயிட்டு இருக்கிற ரேஸ் எல்லாத்தையும் அதை அட்ராக்ட் பண்றது அந்த ரேஸை அட்ராக்ட் பண்ணி அதை கொண்டு வந்து நமக்கு அதை கொண்டு கொடுக்கறது அதே மாதிரியே இந்த உள்ள இருக்கிற அந்த ஆத்மா வந்து வெளியிலே உள்ள இந்த பிரபஞ்சத்தோடு தொடர்புடையது அதை நம்ம ஒருமுகப்படுத்தி நாம் சிந்தனையை சீராக்கி நமது மனதை ஒருமுகப்படுத்தி அந்த இறைவனோடு நம்மை தொடர்பு படுத்தி கொள்ள முடியும் அந்த இறைவன் தான் பிரபஞ்சத்தை ஆள்பவன் பிரபஞ்ச ராஜா இந்த இறைவன் அதனால அண்டத்துக்கும் பிண்டத்திற்கும் தொடர்பு நிறைய உண்டு இன்னும் அது அப்பப்போ சொல்லிட்டே போகலாம் நிறைய விஷயங்கள் சொல்லலாம் இது வந்து ஒரு ஒரு நாளில் ஒரு ஒரு நிமிஷத்துல முடிக்கிற பதில் அல்ல நிறைய விஷயங்கள் இதை பத்தி சொல்லலாம் சொல்லுவேன் மீனா ரவிக்குமார் ஓமலூர் சலம் திருமண பத்திரிகை அடிக்கும் போது மாப்பிள்ளையை மாப்பிள்ளுடைய பெயருக்கு மேல் திருநிறை செல்வன் என்றும் பெண்ணிற்கு சௌபாகியவதி என்றும் திருநிறை செல்வி என்றும் அடைமொழி போடுகிறார்கள் அது சிறப்பு அடைமொழி அப்படி என்றால் என்ன மங்களகரமான ஒரு நல்ல விஷயம் நடக்க போது அவங்க வாழ்க்கையில திருநிறை செல்வி திருன்னா எல்லாமே செல்வம் லக்ஷ்மி அருள் நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் திருன்னு சொல்லுவாங்க திரு என்றால் இலக்குமி என்ற ஒரு அர்த்தம் உண்டு லக்ஷ்மியே திருன்னு சொல்லுவாங்க திருநிறை செல்வி சௌபாகியவதி சகல பாகியங்களும் உடையவள் அதே மாதிரி மாப்பிள்ளைய வந்து சிரஞ்சீவின்னு போடுவாங்க சில பேர் சிரஞ்சீவினா தீர்க்காயுசா உள்ளவன் அர்த்தம் உள்ளதே அப்படித்தான் சொன்னோம் எல்லாரையும் சிரஞ்சீவின்னு போடுவாங்க கல்யாண பத்திரிகையில சில பேர் சிரஞ்சீவின்னு அவன் மரணமற்ற வாழ்க்கை வாழ்பவன் அர்த்தம் மரணமற்றவன் அதான் சிரஞ்சீவி எப்பொழுதும் ஜீவித்து கொண்டே இருப்பான் திருநிறை செல்வன் திருநிறை செல்வன்னாலும் அருள் நிறைந்த லட்சுமி கடாட்சம் நிறைந்த செல்வம் நிறைந்த பொருள் நிறைந்த எல்லாமே நிறைந்தவன் நிறைந்த வாழ்க்கை வாழப்போகிறான் அதனால அந்த மாதிரி ஒரு அடைமொழி போட்டு இந்த கல்யாணம் பண்ணிக்கிற தம்பதியரே மனசை வந்து சந்தோஷப்படுத்தி நல்லா இருக்க பாரு திருவோடு இருப்பாய் நீ திருவோடு இருப்பாய்

அவங்கதான் என்ன இதுவா எல்லாத்துக்கும் முன்னு உதாரணமான தன்னை விட வயதில் மூத்த பெண்ணை ஒருவன் திருமணம் செய்து கொண்டால் அவனுடைய ஆயுளே குறையும்பாங்க வயசு வித்தியாசம் ஜாஸ்தி இருக்கும் நல்லா புரிஞ்சிக்கணும் எவ்வளவுக்கவ்வளோ பெண் வந்து வயசு கம்மியா இருக்கோ அவ்வளோக்குவோம் ஆணுக்கு வந்து ஆயுள் விருத்தி அந்த பெண்ணுக்கும் நல்லது ஆணுக்கும் நல்லது நீண்ட காலம் அவர்கள் மகிழ்ச்சியாக இல்லறத்திலே ஈடுபடுவார்கள் ஆயுள் பாவம் வலுக்கும் ஆரோக்கியத்துக்கும் நல்லது ஆயுளுக்கும் நல்லது குடும்ப வாழ்க்கைக்கும் நல்லது அதனால வயசு வித்தியாசம் நிறைய இருக்கணும் பெண் இளையவளாக இருக்க வேண்டும் மூத்தவளாக இருக்கக்கூடாது ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள் இன்று இரவு ஏழு முப்பத்தைந்து வரையிலே உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே ஏழாம் இடம் ஆகிய துலாமிற்கு வந்து அங்கே குரு பார்வை பெறுகிறது இன்றைய பகல் பகுதியை விட இரவு பகுதியிலிருந்து அதிக நன்மைகள் நடைபெறும் மேஷ ராசிக்கு குருச்சந்திரன் எதிரெதிரே பார்க்கும் அந்த கஜகேசரி யோகம் இன்று இரவு ஏழு முப்பத்தஞ்சுக்கு ஆரம்பம் எனவே நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும் குடும்பம் அமைதியாக இருக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றம் அழகாக செய்வீர்கள் உங்களுடைய வியாபாரத்திற்கு இடையூறாக இருந்தவர்கள் சிலர் காணாமல் போய்விடுவார்கள் அவர்களாகவே காணாமல் போய்விடுவார்கள் நல்ல வியாபார வளர்ச்சி மிகச் சிறப்பாக இருக்கும் பொருளாதார முன்னேற்றம் மிகச்சிறப்பாக இருக்கும் எனவே இது ஒரு நல்ல நாள் இடத்தில் இணைந்திருப்பது ஒரு யோகம் களத்தர காரகன் இணைந்திருப்பதால் திருமணம் இப்பொழுது தேதி முடிவு செய்யப்படும் மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் நடைபெற போகின்ற நல்ல நேரம் கல்வி முன்னேற்றம் நன்றாக இருக்கும் படித்துக் கொண்டிருக்கின்ற ராசி மாணவ மாணவியர் எல்லாம் இப்பொழுது நன்றாக படித்து நல்ல பரீட்சையை எழுதி நூத்துக்கு நூறு மார்க் வாங்கக்கூடிய அளவிற்கு இப்பொழுது எனவே கல்வியிலே இன்னும் கூட சற்று அதிக ஆர்வம் செலுத்துங்கள் கிரக ரீதியாக நீங்கள் நிச்சயம் நல்ல மார்க் வாங்குவீர்கள் இன்னும் கொஞ்சம் கடுமையாக உடைத்தால் நூத்துக்கு நூறு வாங்கலாம் எனவே நீங்கள் இப்பொழுது நல்ல முன்னேற்றத்தை பார்க்கலாம் உங்கள் கல்வி முன்னேற்றம் நன்றாக இருக்கும் மேல் படிப்பு படிக்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள் மகிழ்ச்சியான நல்ல நேரம் வந்திருக்கிற ராசிக்கு என்ற நாள் மிக மிக அற்புதமான நல்ல நாள் உங்கள் குடும்பத்தில் எல்லோரும் ஒற்றுமையாக இருப்பார்கள் அனைத்து நூத்தி அவலர் யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் சேர்ந்து ஒன்றாக இணைந்து இப்பொழுது ஒரு முடிவெடுப்பீர்கள் அது எல்லாருக்கும் நல்ல முடி குடும்பத்தில் உள்ள பழைய ப்ராப்பர்ட்டி பூர்வீக சொத்து ஏதேனும் இருந்தால் அதில் இப்போது மீண்டும் வீடு கட்டி கொண்டு அனைவரும் அங்கே செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறார் ஒரு காலத்துல கிராமத்தை விட்டு எல்லாரும் நகரத்துக்கு வந்தாங்க வேலைக்காக பிழைப்புக்காக வந்தாங்க நிறைய நிலம் இருக்கிறவங்க மட்டும் கிராமத்துல இருந்தாங்க விவசாயத்தை பாத்துக்கணுமே பாக்கி எல்லாரும் வெளியில வந்துட்டாங்க ஆனா இப்போ இந்த ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள் மீண்டும் தங்களுடைய பூர்வீக இடத்திற்கே செல்வார்கள் அப்படி ஒரு நேரம் மாறுது அதனால அது ஒரு நல்ல நேரம் எல்லா விதமான நன்மைகளும் நடைபெற போகின்றன புதிதாக வீடு வாங்குவீர்கள் இடம் வாங்குவீர்கள் வீடு கட்டுவீர்கள் பழைய பூமியிலே புதிய வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு இப்பொழுது வருகிறது கடக ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவில் நடைபெறுகின்ற நல்ல நாள் ஐந்து பத்து ஆகிய இரண்டு வீடுகளுக்கு அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசிக்கு யோகாதிபதி கடகராசிக்கு யோகாதிபதி யார் என்ன செவ்வாய் தான் அந்த செவ்வாய் இப்பொழுது வலுவாக இருக்கிறது ஏழாம் இடத்தில் செவ்வாய் உச்சம் இது ஒரு பெரிய யோகம் கடக லக்னத்துல யாராவது பிறந்து ஏழுல செவ்வாய் இருந்தா அவங்க ரொம்ப அதிர்ஷ்டக்காரன் பெரிய அதிர்ஷ்டம் பண்ணாதான் இந்த மாதிரி வரும் எத்தனையோ பிறவிகளிலே புண்ணியம் செய்திருந்தால்தான் கடக லக்னத்தில் பிறந்து ஏழில் செவ்வாய் உச்சமாக இருக்க முடியும் ஸ்ரீ ராமபிரான் ஜாதகத்திலே அப்படித்தான் இருந்தது தெய்வ அவதாரமாகிய மகாவிஷ்ணுவின் திரு அவதாரம் ஆகிய ராமபிரான் ஜாதகத்திலேயே கடக லக்னம் ஏழில் செவ்வாய் இப்பொழுது அந்த மாதிரி இப்போ ஒரு கிரக அமைப்பு கடகத்திற்கு வந்திருக்கிறது ஒரு பெரிய அதிர்ஷ்டம் ரொம்ப பெரிய அதிர்ஷ்டம் முடிஞ்சா அயோத்திக்கு ஒரு ட்ரிப் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க கடகராசிக்காரங்களாம் அயோத்தி போயிட்டு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் வெற்றிகரமாக உங்கள் வேலைகளை செய்வீர்கள் எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறுகின்ற நல்ல நாள் ஆரோக்கியம் பொருளாதாரம் குடும்பம் குடும்ப உறவுகள் போன்ற அனைத்தும் நன்றாக இருக்கும் சிம்ம ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாளாக விளங்குகிறது சிம்ம ராசி அன்பர்கள் எல்லாம் இப்பொழுது மிகுந்த உற்சாகத்துடன் காணப்படுவார்கள் சுறுசுறுப்பாக இயங்குவார்கள் இன்றைய நாள் அவர்களுக்கு ஒரு நல்ல நாள் எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும் கடந்த சில நாட்களை விட இன்றைய தினம் ஆக்கத்துடனும் செயல்படுவீர்கள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள் மகிழ்ச்சியான நல்ல நிகழ்ச்சிகளிலே நீங்கள் கலந்து கொள்வீர்கள் சொந்த வீடு வாங்கும் யோகம் இருக்கிறது அசையா சொத்து வாங்குவதிலே பொழுது ஆர்வம் காட்டுவீர்கள் அதற்கு தேவையான பண வசதியும் உங்களிடம் இருக்கும் அல்லது கிடைக்கும் இருக்கும் வரும் எனவே நீங்கள் விரும்பியதை வாங்கலாம் வாங்கலாம் விரும்பிய பூமியை பூமி லாபம் ஏற்படும் நேரம் வந்துவிட்டது எனவே இது ஒரு நல்ல நாள் கல்வி பயிலும் கல்வி முன்னேற்றம் நன்றாக இருக்கும் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அலுவலகத்திலே பதவி உயர்வு கிடைக்கும் அந்நாசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள் பனிரெண்டாம் இடமான நிறைய ஸ்தானத்திலே சந்திரன் சேது சேர்க்கை ஏற்பட்டு இருக்கிறது எனவே ஆரோக்கியத்தில் சற்று அதிக கவனம் தேவை எட்டு கொடைவன் ஐந்தாம் இடத்தில் உச்சமடைந்து அது நல்லதல்ல எனவே உங்கள் ஆரோக்கியத்தை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும் பத்திரமா பார்த்துக்கணும் கேர்ஃபுல்லா இருங்க அலட்சியமா இது என்ன பெரிய விஷயமா அப்புறம் பார்த்துக்கலாம் மொர் மாத்திரை போட்டால் சரியாயிடும் இந்த மாதிரிலாம் வந்து நீங்களே வந்து செல்ஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கூடாது ட்ரீட்மெண்ட் என்ன கொடுக்கணும் என்ன ரெமிடி அப்படிங்கிறோம் நீங்களாவே முடிவு பண்ணக்கூடாது நடிச்சுக்கோங்க இதெல்லாம் வந்து அப்படிதான் இருக்கும் இதுக்கு அந்த மாத்திரை சாப்பிட்டா சரியா இவன் ஏதோ ஒரு பேரை சொல்லுவோம் வரும் இங்கிலீஷ் மாத்திரையில பாத்தீங்கன்னா நிறைய பேர் முடியும் போது மைசின் கிட்ராமை நிறைய மைசினா இருக்கும் என்னன்னா மைசின் என் பாவம் நம்ம பண்ண பாவம் அந்த மாத்திரை எல்லாம் சாப்பிடலாம் அப்படின்றதுனால அந்த மாதிரி வச்சுட்டா விளக்கார மைசின் மைசின்னு வச்சிருக்கான் அந்த மாத்திரை எல்லாம் வந்து இட் இஸ் நாட் யுவர் சின் நீங்க வந்து டாக்டரை கேட்டு சாப்பிடுங்க எதுவும் நீங்களாவே மைசின் மைசின் வாங்கி எதுவும் போட்டுன்றாது துலா ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் நடைபெறக்கூடிய நல்ல நாள் ராசி அதிபதி சுக்கரன் நான்காம் இடத்துல இருக்கிறது கேந்திரம் பட்டு இருக்கிறது ஏழு கொடைவனோடு இணைந்திருக்கிறது ராசி அதிபதியும் ஏழு கொடைவனும் நாலாம் இடமான கேந்திரத்தில ஒன்றாக இணைந்திருக்கின்றன ஏழு கொடைவன் உச்சம் அற்புதமான கிரக அமைப்பு இந்த கிரகம் எங்க இருக்குங்கிறத பத்தி எக்ஸ்பெரிமெண்ட் போனா அதுவே அரை மணி சொல்ல அவ்வளவு நல்லா இருக்கு துலா ராசிக்கு இந்த நாள் நல்ல நாள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் மிக பெரிய நன்மைகள் எல்லாம் நடைபெறும் மிக மிக அற்புதமான நன்மைகள் எல்லாம் நடைபெறும் எல்லா விதமான நலன்களும் நடைபெறும் உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கணும் நீங்க முயற்சி பண்றீங்களோ அது எல்லாம் நடக்கும் உங்களுக்கு நடக்க வேண்டியவை நீங்கள் எதிர்பார்ப்பது எல்லாமே நடக்கும் உங்களுடைய வயது தகுதி எதிர்பார்ப்பு யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் நன்மைகள் அதிக அளவில் நடைபெறுகின்ற நல்ல நாள் மாணவ செல்வங்கள் மிகச் சிறப்பாக கல்வியிலே முன்னேற்றம் காண்பார்கள் இப்பொழுது ஏதேனும் தேர்வு எழுதினால் அதிலே நல்ல மதிப்பெண் கிடைக்கும் எழுதவிருக்கும் தேர்வுகளில் எல்லாவற்றிலுமே நீங்கள் அதிக மார்க் வாங்குவீர்கள் ஐந்தாம் இடத்திலே ஐந்து குடையவரோடு புதன் இணைந்திருக்கிறது எனவே ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் சென்டம் வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நல்ல நாள் இது விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள் நன்மைகள் நடைபெறுகின்ற நல்ல நாள் ராசி அதிபதி செவ்வாய் உச்சம் ராசி அதிபதி செவ்வாய் உச்சமடைந்ததால் நீங்கள் உச்சத்தில் இருப்பீர்கள் உங்கள் தொழிலில் தான் ராஜயோகமான நேரம் அடிக்கடி எல்லாரும் யூஸ் இது ராஜயோகம் ராஜயோகம் என்ன அர்த்தம் அப்படின்னு ஒருத்தர் கேட்டார் சார் சார் என்ன தனி யோகமான தனி யோகம்லாம் இல்ல உங்களுடைய தொழிலில் நீங்கள் முடிசூடா மன்னனாக திகழ்வீர்கள் என்று அர்த்தம் உங்கள் தொழில நீங்க தான் ராஜா நீங்க வச்சதா சட்டம் அதுதான் ராஜ யோகம் அர்த்தமே நீங்க டாப்ல இருப்பீங்க நம்பர் ஒன் பொசிஷன்ல நீங்க இருப்பீங்க உங்களுடைய பீல்டுல உங்க தொழிலில் அல்லது உங்கள் அலுவலகத்தில் நீங்க தான் பாஸ் மாதிரி இருப்பீங்க உங்கள்ட்ட வந்து எல்லாரும் கேட்டுட்டு போய் எல்லாம் வேலையும் பண்ணும் அதுதான் ராஜயோகம் நீங்க வியாபாரியா தான் உங்களுக்கு வந்து கொடிக்கும் அப்படியே வியாபாரம் அதுதான் ராஜயோகம் எனவே நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள் விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் மிக மிக சிறப்பான நல்ல நாள் ரொம்ப நல்லா இருக்கும் எல்லாமே நல்லா இருக்கும் ஹெல்த் நல்லா இருக்கும் பண வரவு திருப்தியாக இருக்கும் வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும் பணம் கொடுக்கல் வாங்கல் சீராக நடைபெற்று கொண்டிருக்கும் மனதிலே என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என யோசிக்கிறீர்களோ அவை எல்லாவற்றையும் வேகமாக செய்து முடித்து விடுவீர்கள் உங்கள் எண்ணங்களுக்கெல்லாம் செயல் வடிவம் கொடுப்பீர்கள் எனவே நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய தனுசு ராசிக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள் ராசி அதிபதி ஐந்தாம் இடத்திலே அற்புதமாக அமர்ந்து கொண்டிருக்கிறது ஐந்தாம் இடத்திலே வீடு கொடுத்த செவ்வாய் இரண்டாம் இடத்துல உச்சமடைந்திருக்கிறது எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறக்கூடிய நல்ல நாள் வியாபாரம் மிக சிறப்பாக நடைபெறும் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் ஐந்தாம் இடத்தில் குரு இருப்பதாலும் ஐந்து குறை அவன் உச்சமடைந்திருப்பதாலும் பதவி உயர்வு கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன வாய்ப்புகள் மிகவும் பிரகாசமாக உயர்வுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் ஒரு பையன் இருக்கான் பன்னெண்டு வயசு இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இன்னொரு குழந்தை அந்த வயசு பையன் பாத்துப்பான் தங்கச்சி பாபா பத்திரமா பாத்துக்கோ நாங்க வெளியே போயிட்டு வரோம் சொல்லிட்டு நீங்க சுத்திட்டு வரலாம் எனவே நீங்கள் உங்களுடைய வயதை பற்றி எல்லாம் யோசிக்காமல் இப்பொழுது இன்னொரு குழந்தை பெற்றுக் கொள்ளலாம் கிரக நிலவரம் சொல்லுது அஞ்சல குரு வரும்போது வாரிசு வரணும் இன்னொரு குழந்த பிறக்கணும் இப்போ அதனால உங்களுடைய வம்சம் விருத்தி அடைகின்ற நேரம் வந்து விட்டது வியாபாரம் மிகப்பெரியதாக நடக்கும் எங்கேயும் போயிடும் உங்களால இமேஜினே பண்ணி பார்க்க முடியாது அவ்வளவு பெரிய ஒரு குரோத் உங்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள் மகர ராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள் நாலுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதியான செவ்வாய் ராசியிலே உச்சமடைந்திருப்பது ஒரு யோகம் செவ்வாய் ராசியிலே உச்சமடைந்திருப்பதால் வாய்ப்பு ஏற்படும் உங்களுடைய பூர்வீக ஊரிலே ஒரு வீடு கட்டுவீர்கள் நீங்கள் தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் இடத்திற்கும் அதற்கும் சற்று தொலைவு இருக்கலாம் ஆனால் நீங்கள் இப்பொழுது புதிதாக ஒரு வீடு வாங்கவோ கட்டவோ வாய்ப்பு மிகவும் சிறப்பாக காணப்படுகிறது நீங்கள் பிறக்கும் பொழுது எந்த ஊரிலே பிறந்தீர்களோ அந்த இடத்திலே இப்பொழுது வீடு வாங்குவீர்கள் அந்த இடத்துல வீடு கட்டுற யோகம் காரணம் எக்போரில் ஆஸ்பத்திரியில் தான் சார் பிறந்தேன் ஏன்னா அப்போ எக்போரில் வீடு வாங்குவேன் பிளேஸ் ஆஃப் பர்த் தான் கணக்கு அது பூர்வீகமாக முன்னோர்கள் வாழ்ந்த இடமா அவங்களுக்கு சொந்த ஊரங்கெல்லாம் கணக்குல பிளேஸ் ஆஃப் பர்த்னா பிறந்த இடம் நீங்கள் பிறந்த இடத்தில் வீடு வாங்குவீங்க இப்போ அதுதான் உங்களுடைய ஜாதக பலன் எனவே இது ஒரு நல்ல நேரம் உங்கள் லைஃப்பில் நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது பெரிய பெரிய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் பெரிய நல்ல விஷயங்கள்லாம் ஈஸியாக நடக்கும் ரொம்ப சுலபமாக நடந்துடும் எனவே இது மகிழ்ச்சியான நல்ல நாளாக இந்த நாள் வழங்கும் கும்பராசிக்கு என்ற தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறது இரவு ஏழு முப்பத்தஞ்சு வரையிலே இருக்கிறது நைட் செவன் தேர்ட்டி ஃபைவ் இன்னைக்கு ராத்திரி ஏழு முப்பத்தஞ்சு வரையிலே கும்பராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது அதன் பிறகு இரவு நேரத்திலே உங்களை அலுவலகத்திலிருந்து உங்களுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வரும் ராத்திரி ஒன்பது மணி பத்து மணிக்கு ஃபோன் பண்ணுவாங்க ஆபீஸ்ல இருந்து உங்களுடைய ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து போன் வரும் உங்கள் அலுவலகத்தில் நடைபெறவிருக்கின்ற சில மாற்றங்களை பற்றி உங்களோடு டிஸ்கஸ் பண்ணுவாங்க ஒரு டிஸ்கஷன் இருக்கும் அதில் நீங்கள் பேசி பணிவாக நல்ல முடிவாக எடுக்க வேண்டும் உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது உங்களுக்கு நீங்கள் கேட்ட பதவி உங்களுக்கு கிடைக்கப் போகிறது அதற்கான ஏற்பாடுகளை செய்வார்கள் எனவே இது ஒரு நல்ல நாள் இரவு ஏழு முப்பத்தஞ்சுக்கு பிறகு நல்ல நேரம் ஆரம்பம் மீனராசிக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய நல்ல நாள் ராத்திரி ஏழு முப்பத்தி அஞ்சுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது அதை பத்தி கவலைப்பட வேண்டாம் காலை நேரம் மதியம் மாலை எல்லாமே நன்றாக இருக்கிறது ஏழாம் இடத்திலே தான் சந்தனம் இருக்கிறது என்று இரவு ஏழு முப்பத்தி வரையிலே எனவே எல்லா விதமான நன்மைகளும் நடைபெறும் மீனராசிக்கு இப்பொழுது கல்வி முன்னேற்றம் மிக மிகச் சிறப்பு யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள் எழுதி அதிலே நல்ல மார்க் வாங்குவார்கள் அதிக மதிப்பெண் மதிப்பெண் வாய்ப்பு இருக்கிறது நல்ல வாங்குவீர்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் உங்களுடைய தேர்வுகளை நன்றாக எழுதுவீர்கள் குழந்தைகள் மேல் படிப்பிலே ஆர்வம் செலுத்துவார்கள் கல்வி முன்னேற்றம் அற்புதமாக இருக்கிறது வேற ஸ்கூல் மாத்திரதா இருந்தா இப்பவே அதுக்கான ஏற்பாடு பண்ணி அப்ளிகேஷன் வாங்கிட்டு வந்து ரெடி பண்ணிடுங்க திருமண வயதில் உள்ள மீன ராசி இளம் ஆண்கள் பெண்களுக்கெல்லாம் இப்பொழுது திருமண பேச்சுவார்த்தை மும்முரமாக நடைபெறும் வெகு விரைவிலே திருமணம் நிச்சயமாகிவிடும் திருமண தேதி முகூர்த்த நேரம் இப்பொழுது குறித்து விடுவார்கள் எனவே இப்பொழுது திருமணத்திற்கான நேரம் நெருங்கி வந்துவிட்டது விட்டது சிறப்பான நல்ல நேரம் வந்துவிட்டது உங்கள் வாழ்க்கையிலே வசந்த காற்று வீச போகிறது வாழ்க்கையில் வசந்தம் ஆரம்பம் நன்மைகள் அதிக அளவிலே நடைபெறக்கூடிய நல்ல நாள் யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள்